World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இன்றைய 51வது கருத்தரங்கிற்கு மற்றும் ஒரு சிறப்பு விருந்தினர் வருகை தந்துள்ளார். பிரபஞ்ச எண்ணியல் நிபுணர் முனைவர் க. அசோகமித்ரன் ஐயா அவர்கள். இவரை பற்றி சொல்லணுன்னா இவர் ப்ரொஃபஸர் மாதிரி மிக தெளிவான கருத்துக்களை டீச்சர் மாதிரி அழகாக எடுத்துரைப்பார். பிரபஞ்ச எண்ணியல் யூனிவர்சல் கான்செப்ட்ஸோட கனெக்ட் பண்ணக்கூடிய எண்ணியல் விஷயங்களை பற்றி மிக அழகாக நம்மிடையே எடுத்துரைக்கிறார். பல்வேறு பணிகளுக்கிடையில் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்தமைக்கு நம்முடைய அறக்கட்டளையின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது அசோகமித்ரன் ஐயா அவர்களை பிரபஞ்ச எண்ணியல் என்ற தலைப்பில் சொற்பொழிவாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
ஆஸ்ட்ரோ யூனிவர்சல் ஃபவுண்டேஷன் சார்பாக 51வது கருத்தரங்கத்தில் பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி. என்னை முத முதல்ல ஜோதிட மீட்டிங்கில் படம் எடுத்து காட்டியது கோவில்பட்டி கருப்பு தங்கம். கருப்பு தங்கம்னு சொன்னாலே கோவில்பட்டியில் வந்து கடல மிட்டாய் வந்து ஃபேமஸ். அதுபோல் நம்ம ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி அதிபர் முத்துப்பாண்டி ஐயா அவர்கள் மிக உற்ற நண்பர், அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மூலம் பிரபஞ்ச ஜோதிட குழு நிறுவனர் திரு குருஜி தினேஷ் வல்லரசு ராஜா அவர்களையும் இந்த பேச்சிற்கு என்னை முக்கியமாக அழைத்து மிகவும் பேச வேண்டும் என்று என்னை தூண்டிய திருச்சியைச் சேர்ந்த நண்பர் தாந்திரிக சக்கரவர்த்தி மருத்துவ ஜோதிடர் திரு நந்தகுமார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் கோவையைச் சேர்ந்த ஏஞ்சல் ராணி அவங்க இன்னைக்கு வரல, தனபாக்கியம் அக்கா அவர்களையும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த பிரபஞ்ச குழுவின் நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து, இங்கே இருக்கக்கூடிய ஜோதிடர்கள், இப்போ நான் பேசுகிறது வந்து நம்ம இன்ட்ராக்ஷன் செக்ஷனாக வச்சிடலான்னு பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா இங்கே இருக்கிற ஜோதிடர்கள் எல்லாருமே நான் பேச வந்திருக்கிற டைட்டில் பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச எண்ணியல். பிரபஞ்ச குழுவில் இந்த பிரபஞ்ச எண்ணியல் அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை இங்கே தெரிவிக்கலாம் அப்படின்னு வந்திருக்கேன். ஸோ பிரபஞ்சம் ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து நம்பிக்கை சார்ந்ததா விஞ்ஞானம் சார்ந்ததா அப்படிங்கிறத நீங்கள் தெளிவுபடுத்திட்டீங்கன்னா நம்ம டாபிக் உள்ள போயிடலாம். சரிங்களா நந்தகுமார் ஐயா? ஜோதிடம் என்பது பிலீவிங் சிஸ்டமா ட்ரஸ்ட் சிஸ்டமா? யார் பதில் கூறுறீங்க? பதில் சொல்கிறவங்களுக்கு வந்து சிறப்பு பரிசு காத்திருக்கு.
ஜோதிடம் எண்ணியல் என்பது நம்பிக்கை சார்ந்ததா, விஞ்ஞானம் சார்ந்ததா, அறிவியல் சார்ந்ததா? Believing system or trust system? விஞ்ஞானம் சார்ந்தது. அப்போ விஞ்ஞானம் சார்ந்தது அப்படிங்கிறத நம்ம நிரூபிக்கணும் இல்லையா? இப்போ நான் எனது நண்பர் சேலத்தைச் சேர்ந்த மாம்பழம் அருண்ராம் ஐயா அவர்கள் மாயாஜாலம் 32 33 அப்படின்னு ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கார். அந்த புத்தகத்திற்கு அவர் உழைத்த அந்த பக்கத்தை பார்க்கும்போது அவர் எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த புத்தகத்திலே நமக்கு அவ்வளவு தெளிவாக காட்டுது. அப்போ இந்த பிரபஞ்சம் உருவாகும் போது இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கிய சிருஷ்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிக் பேங் தியரி அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இந்த உலகம் உருவாகுது. இந்த பிக் பேங் தியரி உருவாகும் போது இரண்டு நட்சத்திரங்கள் வெடிப்பு ஏற்பட்டு இந்த பிரபஞ்சம் உருவாக்குது. இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குன அந்த இறைவனை நாம் எப்படி பாராட்டணும்னு பார்த்தீங்கன்னா, அவர் அவ்வளவு அழகாக சிறப்பாக இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குறார். எப்படி உருவாக்குறார்? இரண்டு வெடிப்பு சம்பவம் நடக்குது, பிக் பேங் தியரி நடக்குது. ஒரு ஆட்டம் ஒரு அணுவை நாம் பிளந்தோம் அப்படின்னா எலக்ட்ரான் நியூட்ரான்ஸ் உருவாகி நமக்கு மின்சாரம் கிடைக்குது. அப்போது ஒரு இறைவன் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கும் போது அந்த இதில் மேத்தமேட்டிக்ஸ் இருக்குது, சயின்ஸ் இருக்குது, கெமிஸ்ட்ரி இருக்குது, ஜியாமெட்ரி இருக்குது. அவ்வளவு அழகாக இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குறார் இந்த இறைவன். அப்படி அவர் உருவாக்கின அந்த விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா, அதுபோல தான் இந்த பிரபஞ்ச குழுவை திரு வல்லரசு தினேஷ்ராஜா அவர்கள் உருவாக்கி இருக்கிறார். அப்படி தான் இங்கே இருக்கிற எல்லாத்தையுமே செதுக்கி வச்சுட்டு இருக்கார் அவர். அவரையும் ஒரு சிருஷ்டி அப்படின்னு தான் நமக்கு சொல்லணும். அப்போ இந்த பிக் பேங் தியரி உருவாகும் போது எல்லா வேதங்களும் மதங்களும் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the God created the heaven and the earth அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவன் முதல் முதல்ல உருவாக்குனது ஹெவனையும் எர்த்தையும் அப்படின்னு ரெண்டு மட்டும்தான் சொல்கிறாங்க. ஆனால் அது கிடையாது. இறைவன் உருவாக்குனது மொத்தம் 22 பொருட்கள். முதல்ல உருவாக்குனது இறைவன் உருவாக்குனது ஹெவன், கடைசியாக உருவாக்குனது நம்மளை படைச்சிருக்கான் மனிதனை. கடைசி டெஸ்கில் தூக்கி போடுறான் அவனை அப்படின்னு தூக்கி நம்மளை தூக்கி 12வது டெஸ்க் 22வது டெஸ்கில் போட்டார் இறைவன். அப்போ ஹெவனும் கஷ்டம், உமனும் கஷ்டம். வாழ்க்கையில் வந்து ஹெவன் கிடைக்கிறதும் கஷ்டம், விமன் கிடைக்கிறதும் கஷ்டம். ஏழாம் பாவம் அங்கே செயல்படணும். முத்துப்பாண்டி ஐயா சிரிப்பார். அப்படியே ஏழாம் பாவம்னு சொன்ன உடனே அவருக்கு சிரிப்பு வந்துடும். இப்போ இதுக்கு முன்னாடி பேசின நம்ம பட்டாசு பாலு கருமுருகானந்தம் ஐயா அவர்கள் பேசினார்ல, அவர் பேச பேச எனக்கு பயம் வந்துடுச்சு. நாம் எங்கே சத்தம் போட்டு பேசாமல் போயிட்டோம்னா இங்கே இருக்கிற நீங்கள்லாம் கரகோஷம் கொடுக்காம எனக்கு கரத்தால் கோஷம் கொடுத்துருவீங்களோ அப்படின்னு. அப்போது E is equal to MC square, இதைத்தான் இறைவன் ஈஸியாக உருவாயிருக்கார். நம்ம சயின்டிஸ்ட் சொல்கிறது எல்லாமே என்னென்னா, the matters equal to energy and light. இறைவன் உருவாக்கும் பொழுது எனர்ஜியும் அண்ட் லைட்டையும் உருவாக்குறார். அவ்வளவு அற்புதமாக உருவாக்கியிருக்கார். அப்போ 22 பொருள்னு நாம் சொல்லிட்டோம். அந்த 22 பொருளை உருவாக்கியிருக்காருன்னு நான் சொல்லிட்டேன், நீங்கள் எல்லாம் நம்பிட்டு இருக்கீங்க இல்லையா? கேள்வி கேட்கணும்ல, எப்படி 22 வந்துச்சு? இப்போது நம்ம அருண்ராம் ஐயா 32 33ன்னு போட்டுட்டு அரசியல்வாதி, சினிமாவில் இருக்கிறவங்க, செலிபிரிட்டிஸ் இவங்களோட நம்பரை பூரா போட்டார். 32ல் பிறந்திருக்கிறாங்க, 33ல் பிறந்திருக்காங்க அப்படின்னு. சரி, ஓகே, 22 பொருளை உருவாக்கிட்டார் இறைவன். இது உண்மைதானா? இடையில நம்ம பட்டாசு பாலு முருகானந்தம் ஐயா அவர்கள் சொன்னார், 7 அதிசயம் அப்படின்னு சொன்னார். அப்போ 7 அதிசயத்தில் மனைவியும் ஒரு அதிசயம் தானே. 7 மலைகள், 7 கடல்கள், 7 புனித நீர்த்தங்கள். அப்போ 7ன்னு வந்துட்டாலே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. அப்போ 22 டிவைடட் பை 7 போடுங்க. கால்குலேட்டரை யாரும் யூஸ் பண்ணக்கூடாது. கால்குலேட்டரை யூஸ் பண்ணாமல் யார் மேத்தமேட்டிக்ஸ் போடுறீங்களோ அவங்களுக்கு 100 ரூபா சிறப்பு பரிசு வந்து நம்ம தினேஷ் வல்லரசு ஐயாவை வச்சு இப்போ நான் கொடுக்க வைக்கிறேன். இங்கே வந்து நம்மளுடைய லெஃப்ட் பிரெயினையும் ரைட் பிரெயினையும் நாம் இப்போ செயல்படுத்த வைக்க போகிறோம். நீங்கள் எல்லாமே ஜோதிடர்கள். நாளைக்கு வந்து சேட்டலைட்லாம் எல்லாமே இல்லாமல் போயிடுது. பாரம்பரியம்தான், கையில் தான் கணக்கு போடணும். என்ன பண்ணுவீங்க? முத்துப்பாண்டி ஐயா லைவே வராது. அப்போ நாம் யாரை போய் தேடுறது? நமக்கு எப்படி கிளைண்ட் வருவாங்க? 22/7 என்ன ஆன்சர் வரும்? 3.14. சூப்பர். இந்த 3.14 மேத்தமேட்டிக்ஸில் நம்ம எங்கே யூஸ் பண்ணியிருக்கோம்? வெரி குட். உங்கள் பேர் என்னங்க சார்? வெரி குட் ஐயா. அவருக்கு ஒரு 100 ரூபா பரிசு, அவர் பேர் எழுதிக்கங்கய்யா. அப்போ 3.14 பை அப்படிங்கிற வேல்யூ 3.14 மேத்தமேட்டிக்ஸ். அப்போ 22/7ங்கிறது உண்மையா? இறைவன் படைச்ச 22 பொருள்ங்கிறது உண்மையா? ஏழாவது அதிசயம் மனைவிங்கிறது உண்மையா? 7 கடல்கள் உண்மையா? 7 மலைகள் உண்மையா? அதுபோல இறைவன் 22 பொருளை உருவாக்கிறார். ஆனால் நீங்கள் ஜோதிடத்தில் என்ன சொல்கிறோம்? இப்போ முருகானந்தம் ஐயா சொன்னார், 22வது நட்சத்திரம் வைநாசிகம்ட்டார். நீ 22 பிடிச்சின்னா நீ அவ்வளோதான், முடியாமல் போயிடுவான்றார். ஆனால் அதே 100 பரிகாரங்களா இங்கே அந்த புத்தகம், அதில் 22வது நட்சத்திரம் 22வது அந்த தேதியை வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா இந்த இயற்கையை உங்களுக்கு வழி நடத்தும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதில் ஒரு முரண்பாடு வருதா? சிவகாளீஸ்வரன் ஐயா அதில் சொல்லியிருக்கார் அந்த புத்தகத்தில் பாருங்க. அப்போ 22 அப்படிங்கிற ஒரு நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகேவா? அப்போ 22 இறைவன் கொடுத்த நம்பர், சரியா? அப்போது இந்த பிரபஞ்சத்தில் படைத்த எல்லா பொருட்களுமே ஒரு சயின்ஸ் இருக்குது, மேக்ஸ் இருக்குது, ஜியோமெட்ரி இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது. எல்லா லாங்குவேஜுமே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஆல்ஃபா நியூமரிக் லாங்குவேஜ்னு சொல்கிறாங்க. நாம் எந்த லாங்குவேஜையுமே நம்ம வடக்கன் தெக்கன் வந்து சண்டை போட வேணாம். உலகத்தில் படைக்கப்பட்ட இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து லாங்குவேஜ்லேயுமே ஆல்ஃபா நியூமரிக் நம்பர்ஸ் இருக்குது. ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை பிறந்த உடனே எந்த டைமில் பிறக்குது, அந்த குழந்தையோட நட்சத்திரம் என்ன, அதோட பர்த் டைம் என்ன, பர்த் தேதி என்ன, எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் நம்ம ஜோதிடத்தை அவங்களுக்கு ஆய்வு செஞ்சு கொடுக்குறோம். அப்போ அந்த தேதி, அந்த நம்பர், அது எல்லாத்துக்குமே ஒரு வைப்ரேஷன் உண்டு அப்படிங்கிறது நிச்சயம். சயின்டிஃபிக் ரீதியாக இப்போ நம்ம ப்ரூஃப் பண்ண போகிறோம். இந்த சயின்டிஃபிக்கான இந்த பிரபஞ்ச ரகசியம் பிரபஞ்ச குழுவில் மட்டும்தான் கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது. நோட் பண்ணிக்கங்க.
முத்துப்பாண்டி அண்ணன் மூலமாக தான் வெளியே வரும். சரியா? அப்போது 22/7 அப்படிங்கிறது நம்பர். அப்போ ஆல்ஃபா நியூமரிக் லாங்குவேஜ்னு சொல்லிடுறோம். அப்போ இந்த குறிப்பிட்ட தேதியில் பிறந்ததை எப்படி கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்னா, ஜியோமெட்ரிக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கெமெட்ரியா அப்படின்னு ஒரு கான்செப்டை நம்ம கொண்டுட்டு வர்றாங்க. நியூமராலஜியில் கெமெட்ரியான்னு சொல்லுவாங்க. கெமெட்ரியா அப்படின்னா நம்ம மேத்தமேட்டிக்ஸில் நியூமராலஜின்னு அர்த்தம், நியூமரிக்கல் வேல்யூன்னு அர்த்தம். மேக்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், நியூமரிக்கல் வேல்யூஸ். ஒரு எண்ணை கூட்டியோ அதில் உருவாக்கி அதில் வர்ற ஆன்சரை நம்ம கடைசியாக எடுத்தோம்னா அதை வந்து கெமெட்ரியான்னு சொல்லுவோம். இதுதான் ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் இருக்கக்கூடிய எண். இப்போ நம்ம தமிழகத்தில் நம்மளுடைய முருகப்பெருமானோட சிம்பல் என்ன? வேல். அடுத்து சக்கரா, அருங்கோணம். அந்த அருங்கோணத்தில் ரெண்டு பகுதி இருக்கு. என்ன பகுதி? அருங்கோணத்துல ரெண்டு ஆண் பெண், சிவன் சக்தி, இது சேர்ந்து முருகன் அப்படின்னு சொல்லிடலாம். மேல் நோக்கிய ஒரு ட்ரையாங்கிள், கீழ் நோக்கிய ஒரு ட்ரையாங்கிள். ஓகேவா? அப்போ இதில் நம்ம ஒரு ட்ரையாங்கிளை எடுத்துக்குவோம். ஓகேவா? இந்த ட்ரையாங்கிள் அப்படின்னு ஒரு ட்ரையாங்கிளை எடுத்துட்டு ஒரு ட்ரையாங்கிளோட பெரிமீட்டரை நாம் வந்து மேத்தமேட்டிக்ஸில் கணக்கு போட்டோம் அப்படின்னா 3 = P அப்படின்ற ஒரு ஃபார்முலாவை யூஸ் பண்ணுவோம். மூணு சைடோட லென்த்தை கண்டுபிடிக்கிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே இன்னைக்கு இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கிய கடவுளின் துகள் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பரை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 37. இந்த நம்பர் இதுவரையில் யாருமே சொன்னது கிடையாது. நம்பர் 37 கடவுளின் துகள் நம்பர். சூப்பர், அருமையான பாயிண்ட் சொல்லியிருக்காரு. அந்த 37 கடவுளின் துகள் தானா இல்லையாங்கிறத நாம ஃபைனலாக கால்குலேஷன் பண்ணி ரிசல்ட் எடுத்துகிட்டு வரப்போகிறோம். நான் உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்குறேன். மேத்தமேட்டிக்ஸ் ரீதியாக, சயின்ஸ் ரீதியாக நாம் அதை ப்ரூஃப் மெத்தடை பண்ண போகிறோம். 37 எப்படி 37 வந்துச்சு? ஒரு ட்ரையாங்கிளை வந்து இந்த ஆன்சருக்கு பதில் சொல்கிறவங்களுக்கு 100 ரூபா பரிசு காத்திருக்கு. இப்போது ஒரு ட்ரையாங்கிளை நாம் பிரித்தோம் அப்படின்னா அதோட சைடு வந்து 60 டிகிரி வரும், 180 டிகிரி. நமக்கு வந்து ஜோதிடத்தில் 360 டிகிரியில் பாதி 180. ஓகேவா? இதை 37 டிகிரியாக நான் வச்சுக்கிறேன். மூணு சைடோட லென்த்து வந்து 37ன்னு வச்சுக்கிறேன். 37 × 3 என்ன வருது? 37 × 3. பெண்களுக்கு வாய்ப்பு. 111 வெற்றியாளர் நந்தகுமார் அவர்கள். இந்த ஏஞ்சல் நம்பர், அந்த ஏஞ்சல் அக்கா வரல, அவங்க தான் 111, 222, 333. அது எல்லாத்துக்குமே ரகசியத்தை இன்னைக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ 111 அப்படிங்கிறது ஏஞ்சல் நம்பர்னு சொல்கிறோமா? இப்போ அந்த 100 ரூபா வாங்குறாருல, இப்போ அவருக்கு அடி வாங்க வைப்போம். ஐயா நந்தகுமார் ஐயா, ஏஞ்சல்னா யாருங்க?
ஏன் உங்கள் மனைவியை சொல்ல மாட்டீங்களா? ஏஞ்சல்னா உடனே தேவதைகளா? அப்போது அஞ்சாம் பாவம் தான் தேவதைகள், ஏழாம் பாவம் தேவதை இல்லைன்னு எல்லா புருஷர்களோட மைண்ட்லேயும் வருது. சரியா? அப்போ தேவதைகளா வீட்டுக்கு போக முடியாது, அதுக்கு தானே ட்விஸ்ட் வைக்கிறோம். அப்போ ஏஞ்சல்ஸ், இப்போ நம்ம 111 ஏஞ்சல் நம்பர்னு சொல்லிட்டோம்னா நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் மிக அறிவு ஜீவிகள் அதிகமாக இருக்குங்க. ஏன் தமிழ்நாட்டில் கடவுளே இல்லையா? வெளிநாட்டில் இருக்கிற ஏஞ்சல்ஸை தான் கொண்டுட்டு வரணுமா? எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய ஏஞ்சல்ஸும் ஏஞ்சல்ஸ் தான். அந்த 111 கடவுளின் துகள். உலகம் முழுவதுக்குமே 37 அப்படிங்கிறது தான் கடவுளின் துகள். அப்போ 37 × 3 அப்படின்னு போட்டிங்கன்னா 111 வந்துடும். இந்த 37 பற்றி நானும் அகத்தியம் பழனியப்பன் ஐயாவும் பேசிகிட்டு இருக்கும்போது எங்கள் கண்ணுக்கு முன்னாடி ஒரு 37 அப்படிங்கிற ஒரு நம்பர் போகுது. அது எந்த டிஸ்ட்ரிக்டாக இருக்கும் யாருக்காவது தெரியுமா? TN 37. Super, சாருக்கு ஒரு பரிசு காத்திருக்கிறேன். இப்போ TN 37 அப்படிங்கிறது கடவுளின் துகள் உள்ள ஊர். அங்கே யார் இருக்கா? ஈசா யோகா இருக்கா? வெள்ளியங்கிரி மலை இருக்கா? சிவன் அங்கே இருக்காரா? நம்பர் 1 அப்படின்னாலே யாரு? சிவன். 37 இருக்கக்கூடிய இடத்துல இறைவனின் அனுகிரகம் முழுசும் இருக்கும். கோயம்புத்தூர்ல அந்த 37 இருக்கு. ஓகேவா? இதை மறுக்க முடியாதல்லவா? அப்போ 37, இப்போ 111 கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ 37 × 37 கணக்கு போடுங்க பார்ப்போம். இதுவும் கால்குலேட்டர் யூஸ் பண்ணக்கூடாது, இதுக்கும் சிறப்பு பரிசு காத்திருக்கு. 37 × 37 ஒரு சிம்பிள் டெக்னிக் வேணால் சொல்லி கொடுத்துட்றேன். ஓகேவா? டிஸ்ட்ரிபியூட்டிவ் மெத்தடுன்னு பேர் அதுக்கு. 37 × 37ல் ஒரு 7 விட்டுருங்க. 37ல் இருக்கக்கூடிய ஒரு 7 தூக்கி தனியாக வச்சிருங்க. ஓகேவா? 37 × 3 × 10 கால்குலேட் பண்ணுங்க. 1369. அந்த அக்காவுக்கு ஒரு சிறப்பு பரிசு காத்திருக்கு. இப்போ 369 அப்படிங்கிற ஒரு நம்பரை டெஸ்லா நம்பர் டெஸ்லா நம்பர்னு உலகம் ஃபுல்லாக சுத்த விட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த 369 நம்பர் எங்கேருந்து வந்துச்சு தெரியுதா? அந்த டெஸ்லான்னு எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, அந்த டெஸ்லா வந்து இயற்கையோட இறைவனுக்கு அப்புறம் தானே வந்தார் அவர் டெஸ்லாவும். அந்த 369 எங்கேருந்து வந்துச்சு? இந்த 37ல இருந்து வந்துருச்சா? இப்போ இந்த 369 நான் இதை பற்றி நான் ரிசர்ச் பண்ணிகிட்டே இருக்கும்போது நேற்று நியூஸில் ஓடிக்கிட்டு இருக்கு, துல்கர் சல்மானோட காரோட கேரேஜ் இருக்கு இல்லையா, 369A, ஏங்கிறது ஒன்று தானே. அப்போது 1369. இனிமேல் 369 வைப்ரேட் பண்ணாதீங்க, 1369 வைப்ரேட் பண்ணுங்க. இதுதான் பிரபஞ்ச ரகசியம்.
ஓகேவா? சரி, 37 × 37 முத்துப்பாண்டி அண்ணனுக்கு அப்படியே மேக்ஸ்னாலே அவருக்கு தலை சுத்தும் போல இருக்குது. அப்படியே எல்லாத்துக்குமே அப்படிதான். அப்போது நம்ம சயின்ஸும் ஸ்பிரிச்சுவாலிட்டியும் சேர்ந்தது தான் இந்த எண்ணியல் ஜோதிடம் அப்படிங்கிற விஷயம். அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே இப்போ நம்ம ப்ரூவன் மெத்தடில் போயிட்டோம். இப்போ 3 × 37 அப்படின்னா 111 வந்துருச்சு. அந்த 3யோட இன்னொரு 3யை கூட்டுங்க, 6 × 37 போடுங்க, 222. அது கூட இன்னொரு 3 சேர்த்துக்கங்க, 9 × 37 போடுங்க, 333. அந்த 9ஓட இன்னொரு 3 கூட்டிக்கங்க, 12 × 37 போட்டுக்கோங்க. அந்த 12ஓட இன்னொரு 3யை கூட்டிக்கங்க, அந்த 15ஓட ஒரு 3யை கூட்டிக்கங்க. 27 × 3 37 போட்டிங்கன்னா 999. ஏஞ்சல் நம்பர் வந்துருச்சா? ஸோ 111லேருந்து 999 வரலும் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் அந்த 37 அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்துருச்சா? இதுதான் கடவுளின் துகள் நம்பருங்கிறத ஒத்துக்கிறீங்களா? இதில் மறுப்புக்கு ஒன்றும் இல்லைல்ல. இதுதான் கடவுளின் நம்பர். இந்த பிரபஞ்ச ரகசியத்தின் மூலமாக இந்த நம்பரை தெரிஞ்சுக்கங்க. இந்த 37 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் வைப்ரேட் பண்ண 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 உங்களுக்கு கடவுளோட அனுகிரகம் நிச்சயம் கிடைக்கும். ஓகேவா? சரி, இப்போ உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு கஷ்டம், கடவுளை கூப்பிடணும். எப்படி கூப்பிடுவீங்க? எல்லாத்துக்கும் ஒரு கடவுள் இருக்கு. அவருக்கு வந்து அவர் ஏஞ்சல் வந்து அவர் மனைவி இல்லை, அவர் ஏஞ்சல்ன்ட்டாரு, அவர் ஏஞ்சலை கூப்பிடுவார். உங்களுக்கு ஒரு இஷ்ட தெய்வம் அப்படின்னு ஒருத்தங்க இருப்பாங்க, அந்த இஷ்ட தெய்வத்தை கூப்பிடுவீங்க. இப்போ நம்பரில் கூப்பிடணும். நம்ம பேசுகிறதே வந்து பிரபஞ்ச எண்ணியல், எண்ணியல் மூலம் இப்போ நம்ம இறைவனை கூப்பிடணும். என்ன நம்பரை வச்சு கூப்பிடலாம்? யாருக்காவது ஒரு ஐடியா இருக்கா? நம்பர் 1ங்கிறது வந்து ஓகே. அடுத்து இறைவனை கூப்பிடணும். 9, ஐயாவோடது 9, ஓகே. அடுத்து 6. வேற ஆங்கில மூவிலாம் பார்த்துருக்கீங்களா? ஹாலிவுட் மூவிஸ்லாம் பார்த்துருக்கீங்களா? அதில் வந்து ஹெல்ப்லைன் நம்பர் என்ன கொடுத்துருப்பாங்க? 911. கடவுளை கூப்பிடக்கூடிய நம்பர் வந்து 911. அவன் பிரிட்டிஷ்கார் ஆங்கிலேயர் எப்படி யூஸ் பண்ணுறான் பார்த்தீங்களா நம்பரை? ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நமக்கு வந்து எமர்ஜென்சி கால்னா என்ன நம்பர் வருது? 100. அவன் என்ன நம்பர் யூஸ் பண்ணுறான்? 911 யூஸ் பண்ணுறான். அப்போது உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி, உங்களுக்கு ஒரு ப்ரேயர் இருக்குது, நீங்கள் இறைவன்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க அப்படின்னா 911 எழுதிட்டு அந்த இறைவன்கிட்ட கோரிக்கை வைங்க, அது இறைவன்கிட்ட ரீச் ஆகும்.
ஓகேவா? உங்களுக்கெல்லாம் பணம் வேணும். பொருளாதாரம் இல்லாமல் எதுவுமே செயல்பட முடியாது. இப்போ 520 741 8 எல்லாமே இந்த லெஃப்ட் ஹேண்டில் எழுதிக்கிறீங்கல்ல, அதே மாதிரி பொருளாதாரம் வேணும்னா என்ன நம்பர் எழுதணும்? 2. ஆகுனா 1 சூரியன் 1 இல்லாட்டி 2. அடுத்து 11. ஓகே, 33. வேற இதே 91 தான் சுக்கிரனுக்கான நம்பர். பொருளாதாரம் வேணும் அப்படின்னா 91 யூஸ் பண்ணுங்க. இந்த 91 அப்படிங்கிற இந்த நம்பர் இந்தியா ஃபுல்லாக பிரபலமாக சுற்றிக்கிட்டு இருக்கு. எங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு? மொபைலில். என்ன வளம் இல்லை இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? அமெரிக்காக்காரன் எதுக்கு இப்போ பயப்படுறான் நம்மக்கிட்ட? நம்மளோட யூனிவர்சல் கோடு என்ன? 91. நம்மளுடைய நமக்கு இயற்கையை எப்படி கொடுத்துருக்கு பாருங்க. 91 அப்படிங்கிற நம்பர் நம்மளுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றக்கூடிய நம்பர். 91 அப்படிங்கிற நம்பரை நோட் பண்ணிக்கங்க. இந்த ட்ரையாங்குலர் எடுத்தோம் இல்லையா? இந்த ட்ரையாங்கிள் எடுக்கும்போது இதில் வந்து நம்ம மும்மூர்த்திகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதை மகரிஷி என்ன சொல்லியிருக்காரு, வேதாத்திரி மகரிஷி இதை சிறப்பாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அந்த மூன்று முக்கோணத்தில் அந்த ட்ரையாங்கிளில் ஒன்று வந்து தனிநபர், இன்னொன்று வந்து சமுதாயம், இன்னொன்று இயற்கை அப்படின்னு ஒரு ஒரு அற்புதமான விஷயத்தை அவர் சொல்லியிருக்கார். இந்த ட்ரையாங்கிளை பற்றி அவர் பேசுகிற மாதிரி வேற யாரும் நான் பேசி கேட்கல. அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயத்தை அந்த ட்ரையாங்கிள் தத்துவத்தில் சொல்லியிருக்கார். இந்த ட்ரையாங்கிள், இந்த முருகனோட இந்த சிம்பலை வச்சு தான் இன்னைக்கு ஒரு நாடு தன்னுடைய மிலிட்ரியவே பாதுகாத்துட்டு இருக்கு. அது எந்த நாடுன்னு தெரியுமா? இஸ்ரேல். யார் சொன்னீங்க? சூப்பர். இன்னைக்கு நம்மளுடைய முப்பாட்ட முருகனோட எல்லா விஷயமும் இஸ்ரேலில் இருக்கு. இது எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு பிரளயம் நடந்தபோது இங்கே இருந்த ஒரு பாண்டிய மன்னன் ஒரு கப்பல் மூலம், நம்ம நோவா கப்பல் அப்படின்ற ஒரு விஷயம் படிச்சிருப்போம். ஆனால் அந்த விஷயம் தமிழ்நாட்டில் இருந்து தான் போயிருக்கு. அது ஈரான் நாட்டில் போய் தான் தரை தட்டுச்சு. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பழங்குடியினர் நம்மளுடைய தமிழர்கள். ஓகே, நிறைய ஐயா நிறைய தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஈரான்ல சமுதாயம் இருக்கு. அங்க வள்ளி குகைன்னு ஒரு குகையே இருக்கு. அதுல போன இங்கிருந்து போன முருகன் அங்கே இருந்திருக்கார்.
இருந்திருக்காரு. சூப்பர். அப்போது இந்த முக்கோணம் அப்படிங்கிறது நம்ம டான் தெரப்பி ஐயா அகத்தியம் பழனியப்பன் ஐயா ஒரு விஷயம் சொன்னார், அதில் நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல. ஒரு மனிதனுடைய உடல்ல மூலாதாரத்தில் இந்த ட்ரையாங்கிள் இருக்கு, இருக்கா இல்லையா? இருக்கா? அங்கே தான் குண்டலினி சக்தி மறைச்சு வைக்கப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் டான் தெரப்பி மூலமாக ஒரு உங்கள் முதுகுத்தண்டை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குண்டலினி சக்தி மூலாதாரத்தில் இருந்து ஆக்னா வரலும் போய் 1000 இதழ் தாமரை வரும் போகும் அப்படிங்கிறதுல நிதர்சனமான உண்மை. ஓகேவா? இந்த ட்ரையாங்கிள் தத்துவம் ஜோதிடத்திலையும் இருக்குது. எங்கே இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். 1 5 9 கனெக்ட் பண்ணுங்க, ஒரு ட்ரையாங்கிள் கிடைக்கும். 3 7 11 கனெக்ட் பண்ணுங்க, இதுதான் அந்த ட்ரையாங்கிளோட தத்துவம். ஓகேவா? அப்போ ஜோதிடத்துக்குள்ளேயும் நம்மளுடைய முருகப்பெருமானோட விஷயம் வந்துருச்சு இல்லையா? அப்போ இந்த அற்புதமான விஷயத்தை, சயின்ஸை மக்களுக்கு புரிய வைங்க. இந்த டிஸ்ட்ரிபியூட்டிவ் லா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாத்துக்கும் புரிய வைங்க. இப்போ இந்த எண்ணியலில் வந்து ஏ அப்படிங்கிற ஒரு எழுத்துக்கு மட்டும் நான் ஒரு ரகசியத்தை நான் சொல்லிடுறேன். இந்த நம்பர் 1 அப்படிங்கிறத அந்த அம்மா சொன்னாங்க. நம்பர் 1 அப்படிங்கிறது இறைவனை கூப்பிடுற நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பொருளாதாரத்துக்கு ஒரு நம்பர் சொன்னேன் நான், 91 அப்படின்னு சொன்னேன் இல்லையா? எல்லாத்துக்கும் தங்கம் வேணுமா வேணாமா? இன்னும் 1,30,000 ரூபாய்க்கு மேலே தங்கம் போயிடும். வேணுமா வேணாமா? தங்கத்தை ரிசீவ் பண்ணுறதுக்கு என்ன நம்பர் யாருக்காவது தெரியுமா? தெரியாதா? 916. உங்க கண்ணு முன்னாடியே இருக்கு அந்த 916 அப்படிங்கிறத. அதோட அர்த்தம் என்ன? 91.6 கிராம்ஸ் தான் 916. அந்த நம்பரை வைப்ரேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தங்கம் கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்கும்ல. அவ்வளோ பெரிய தங்க நகை கடைக்காரங்களும் அந்த நம்பரை போட்டு தான் இன்னைக்கு வியாபாரமாக சிம்பிளாக வச்சு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ எண்களுக்குள்ள அந்த ரகசியம் பதிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. நம்பர் ஏ அப்படிங்கிற எழுத்துக்கு நம்பர் 1 அப்படிங்கிறது ஏ ஆன்ற எழுத்துல இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே இந்த பிரபஞ்சம் சிவனுடைய அனுகிரகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். யாரெல்லாம் உங்களுடைய பேரில் ஏ அப்படிங்கிற ஆ அப்படிங்கிற எழுத்து வச்சுருக்கீங்களோ நீங்கள் ஒரு 3 பொருளை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். நடராஜர் சிலை, ஈகிள் படம், வல்லூர், ஓகேவா? அதுக்கப்புறம் காளமாடு இருக்கு இல்லையா, காளமாடு, இது மூணுமே யூஸ் பண்ணுங்க. ஸ்டார்டிங் எழுத்து ஏ. சொல்லுங்கம்மா.
இனிஷியல் வராது, ஏ தான் ஃபஸ்ட்டு பேர் தான். இந்த பிரபஞ்ச குழுவோட முதல் எழுத்து என்ன? AUF. அப்போ இவர் வந்து ஒரு வல்லூர் படத்தை போடலாம். அமெரிக்கா அப்படிங்கிற நேமில் ஏ இருந்த புரியல, முதல் எழுத்து மட்டும்தான் நான் சொல்கிறேன். முதல் எழுத்து மட்டும்தான். America, Australia, AUF, Argentina, Ashokamitran, ஓகேவா, அஜித்குமார், அசோகர், அசோகா. அசோகரோட அந்த சக்கராலேயே பார்த்தீங்கன்னா 2 காளமாடு இருக்கா? இருக்கு. ஓகே. அலெக்சாண்டர், வேற அல்லா. எல்லா மதமும் சம்மதமே, எல்லா நம்பர்லையுமே 786. ஆம்ஸ்ட்ராங். ஊர் பேர் ஏதாவது சொல்லுங்க. ஏ அப்படிங்கிற எழுத்து வந்து வல்லமை, அதிக திறமை பொதித்தவர் அப்படின்னு அர்த்தம். அர்ஜென்டினா, அல்ஜீரியா, அஜர்பைஜான் எல்லாமே வச்சுக்கோங்க. ஆன்ற எழுத்துல, இந்த ஆன்ற எழுத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த பிரபஞ்சமே வந்து நிற்கும். காளை மாடு, வல்லூர் படம், ஈகிள், இன்னொன்று வந்து நடராஜர் வந்து தாண்டவ அந்த டான்ஸில் ஆடிட்டு இருப்பார்ல, நடராஜர் சிலை நிச்சயமாக இவங்க வீட்டில் இருக்கணும். ஏ அப்படிங்கிற எழுத்து வச்சிருக்கிறவங்க. இந்த காளை மாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு பிரச்சனை வந்தபோது சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்தது. என்ன நடந்துச்சு? ஜல்லிக்கட்டு மெரினா போராட்டம்னு ஒரு விஷயத்தை கொண்டு போய் அலங்காநல்லூர்ல பிரச்சனைக்கு எங்கே போராட்டம் நடந்துச்சு? சென்னையில் நடந்துச்சு. அப்போ ஏன்ற எழுத்துக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ இந்த உலகமே வந்து முன்னாடி நிற்கும். ஓகேவா? ஸோ இந்த ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொன்ன உடனே இந்த மாடு, இந்த ஆன்ற எழுத்து பார்த்தீங்கன்னா அம்மன் கோயில், உங்கள் ஏரியாவில் ஏதாவது பிரசித்தி பெற்ற ஊரில் ஒரு அம்மன் கோயில் இருந்துச்சுன்னா, இந்த துர்க்கை அம்மன், காளி அம்மன், இந்த மாதிரி கோயில்லாம் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே எருமை கெடா வெட்டுவாங்க, இயற்கைக்கு படைப்பாங்க. அந்த மாடு எங்கே இருந்தாலும் அந்த திருவிழா நடக்கிற அன்னைக்கு வந்து அந்த கோயிலுக்கு வந்துடும். அதுதான் பிரபஞ்ச ரகசியம். ஆ என்ற எழுத்துக்கு அவ்வளவு ரகசியங்கள் இருக்கு. ஓகேவா? ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் நம்ம வருங்காலத்தில் ஜோதிட பிரபஞ்ச குழு மூலமாக தான் இந்த ரகசியம் பூரா வெளியே வரும். எனக்கு இந்த வாய்ப்பை அளித்து எனக்கு ஊக்கப்படுத்திய ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி அவர்களுக்கும் குருஜி தினேஷ் வளரஜ ராஜா மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது தொலைபேசி 8778389320, 8778389320. முத்துப்பாண்டி ஐயாவுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், என்னுடைய முதல் வீடியோவை வந்து அவர் தூக்கி பேமெண்ட்டில் போட்டார். கொஞ்சம் மக்கள் பார்த்ததுக்கப்புறம் கூட பேமெண்ட்டில் போடுங்க, அதுக்கப்புறம் அவங்களும் கொஞ்சம் பயன்பெற்று கொள்ளட்டும். நன்றி.
அதாவது ரொம்ப வேல்யூவான வீடியோலாம் ஃப்ரீயாக பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காக பெய்டில் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அதாவது நாங்கள் பேசினா 10ல் ஒரு விஷயம் ரகசியம் சொல்லுவோம், நீங்கள் 10 விஷயமும் ரகசியமாக சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஸோ மிக சிறப்பான பிரபஞ்ச எண்ணியல் ரகசியங்களை நம்முடைய பிரபஞ்ச குழுவிற்காக தந்த அசோக மித்ரன் ஐயா அவர்களுக்கு நம்முடைய பிரபஞ்ச குழுவின் ஒருங்கிணைப்பாளர் நந்தகுமார் ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார். பரிசு ஜெயிச்சவங்க பேர் 3.1 பை வேல்யூ சொன்னீங்கல்ல, மேலே வாங்க, மேடைக்கு வாங்க, வாங்க மேடம் வாங்க. இந்த திருவிழாவில் வந்து சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நந்தகுமார் ஐயா ஸ்பான்சர் பண்ணுறார் பரிசு.
பரிசு பெற்ற வெற்றியாளர் நம்பர் 1 செயல்படுது, நம்பர் 1 செயல்படுது.
இப்பொழுது அசோக் மித்ரன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறோம்.